Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் மூணாம் தேதி தீரன் சின்னமலை நினைவு தினம், அதே மாதிரி ஆடி பதினெட்டு முன்னிட்டு சேலத்தில் மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணாம் தேதி சேலத்திற்கு லோக்கல் ஹாலிடே கொடுத்துருந்தாங்க. சேலம் மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் ஆர்டர் போட்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை நினைவு நாள் ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை. இப்போ முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுக்க சொல்லி ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் சேனல் அப்டேட் ஆகிருக்கு. தினகரனுடைய அஃபிஷியல் இன்ஸ்டா பேஜுக்கு போங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை. ஸோ கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடிப்பெருக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை. நடப்பு கல்வியாண்டில் பள்ளிகள் காலதாமதமாக திறக்கப்பட்டதால் பெரும்பான்மையான பள்ளிகளை சனிக்கிழமை வேலை நாட்களாக இருக்கும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பதினெட்டு என்பதால் அன்றைய தினம் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தினகரனுடைய இன்ஸ்டா பேஜில் அதே மாதிரி ட்விட்டர் எக்ஸ் பேஜ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு ஆடிப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தருமபுரியில் லீவா, திருப்பத்தூர் லீவா, மதுரை லீவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ தமிழ்நாட்டில் மொத்தமாக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டாம் தேதி, ஆடி பதினெட்டுங்கிறதுனால ஒரு ஆகஸ்ட் மூணாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வேண்டும் சொல்லி அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்டாக அறிவிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டிஸ்ட்ரிக் தான். So Salem district district collector வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. தீரன் சின்னமலை நினைவு தினம், அதே மாதிரி ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கை முன்னிட்டு வர மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலம் மாவட்டத்தில் விடுமுறை அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.